கொய்யா என்பது இந்தியா முழுவதும் மிகவும் பிரபலமாக விளையும் ஒரு பழ மரமாகும். இது மிக எளிதாக வளரும், குறைந்த பராமரிப்பில் கூட நல்ல விளைச்சலை தரக்கூடியது என்பதால் விவசாயிகளுக்கு மிகவும் ஏற்றதாக கருதப்படுகிறது. கொய்யா சாகுபடி செய்யும் நிலம் பெரும்பாலும் நெற்பயிர் முடிந்த பிறகு அல்லது வெறிச்சோடிய நிலங்களிலும் தேர்வு செய்யப்படுகிறது. இந்த பயிர் அதிக நீரையும் அதிக பராமரிப்பையும் தேவைப்படாது என்பதால் குறைந்த செலவில் அதிக வருமானம் தரக்கூடியது. கொய்யா சாகுபடி செய்வதற்கு முதலில் நிலத்தை நன்கு உழுது, தடுப்பு வேலிகளை அமைத்து, சரியான நீர் வடிகால் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஏனெனில் கொய்யா மரம் தண்ணீரில் நிற்கக்கூடாது. அதற்கு மேலாக பாசன வசதி குறைந்திருந்தாலும் கொய்யா வளர்ச்சிக்கு பெரிய பிரச்சினை இல்லை. கொய்யா சாகுபடி செய்யும் போது மரங்களை நடும் இடைவெளி மிகவும் முக்கியமானது. பொதுவாக ஐந்து மீட்டர் ஐந்து மீட்டர் இடைவெளியில் நட்டு வைத்தால் ஒவ்வொரு மரத்திற்கும் போதுமான சூரிய ஒளியும் காற்றோட்டமும் கிடைக்கும். சிலர் உயர் அடர்த்தி முறையில் நெருக்கமாகவும் நட்டு விளைச்சலை அதிகரிக்கின்றனர். மரக்கன்று தேர்வு செய்யும் போது நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட தரமான கன்றுகளை மட்டும் தேர்வு செய்ய வேண்டும். தற்போது சந்தையில் பல்வேறு கொய்யா வகைகள் கிடைக்கின்றன. உதாரணமாக லக்னோ மைனஸ் நாற்பத்தொன்பது, அல்லாஹாபாத் சப்தா, ஆர்கா மிஸ்ரா போன்றவை அதிக மகசூல் தரும் சிறந்த வகைகளாக கருதப்படுகின்றன. நடவு செய்த பின் கொய்யா மரத்திற்கு பாசனம் அளிக்க வேண்டும். ஆரம்பத்தில் வாரத்திற்கு இரண்டு முறை பாசனம் செய்தால் போதும். பிறகு மரம் வலுப்பெற்ற பிறகு குறைவான பாசனத்திலேயே அது வளரும். நீர் சேமிப்பு முறைகளில் டிரிப் இரிகேஷன் முறையை பயன்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாகும். இது நீரை குறைந்த அளவில் பயிருக்கு வழங்குவதோடு உரங்களையும் நேரடியாக வேர் பகுதிக்கு கொண்டு சேர்க்க உதவுகிறது. உரமிடல் கொய்யா சாகுபடியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நட்டு வைத்த பிறகு முதல் ஆண்டில் பசளி மற்றும் கம்போஸ்ட் போட வேண்டும். அடுத்தடுத்த ஆண்டுகளில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் உரங்கள் சரியான அளவில் வழங்கப்பட வேண்டும். அதிக அளவில் நைட்ரஜன் போடுவது பழத்தின் தரத்தை பாதிக்கக்கூடும் என்பதால் அளவோடு மட்டுமே போட வேண்டும். உயிர் உரங்களை பயன்படுத்துவது மண் ஆரோக்கியத்தையும் விளைச்சலையும் அதிகரிக்கும். கொய்யா மரத்திற்கு சில நோய்கள் மற்றும் பூச்சிகள் தாக்கம் கொடுக்கக்கூடும். குறிப்பாக பழ ஈ, ஃப்ரூட் ஃப்ளை, கொய்யா பழங்களில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். இதைத் தடுக்க பழங்கள் பச்சையாக இருக்கும்போதே பைகள் கட்டுவது அல்லது கரிம பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துவது சிறந்தது. மேலும் பவுடரி மில்டியூ, ரஸ்ட் போன்ற பூஞ்சை நோய்களும் ஏற்படலாம். இவை ஏற்பட்டால் உடனடியாக பாதிக்கப்பட்ட கிளைகளை அகற்றி எரித்துவிட வேண்டும். கொய்யா மரங்கள் பொதுவாக மூன்றாம் ஆண்டிலிருந்து சிறிய அளவில் விளைச்சலைத் தொடங்குகின்றன.
நான்காம் அல்லது ஐந்தாம் ஆண்டிலிருந்து முழுமையான விளைச்சலை தரத் தொடங்கும். ஒவ்வொரு மரத்திலிருந்தும் சராசரியாக ஐம்பது கிலோ முதல் நூறு கிலோ வரை பழங்களை பெற முடியும். மரத்தின் பராமரிப்பு, உரமிடல், பாசனம் ஆகியவற்றைப் பொறுத்து விளைச்சல் அதிகரிக்கலாம். கொய்யா பழங்களுக்கு சந்தையில் எப்போதும் கேள்வி இருக்கும். குறிப்பாக குளிர்காலங்களில், திருநாள் காலங்களில் விலை அதிகமாக இருக்கும். கொய்யா பழங்களை அறுவடை செய்யும் போது பழுத்த நிறத்தை கவனித்து பறிக்க வேண்டும். பழங்கள் சின்னஞ்சிறிய மஞ்சள் நிறத்துடன் இருக்கும்போது அறுவடை செய்தால் சந்தைக்குச் செல்லும் போதும் நன்றாக இருக்கும். அறுவடை செய்த பிறகு பழங்களை சேகரிக்கும் போது அவை சேதமடையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நல்ல பேக்கேஜிங் முறைகள் பயன்படுத்தினால் கொய்யா பழங்கள் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். தற்போது பல்வேறு குளிர்சாதன வசதிகள், குளிர் காப்பகங்கள் கிடைப்பதால் பழங்களை அதிக நாட்கள் வைத்திருக்கும் வசதி கிடைக்கிறது. கொய்யா சாகுபடி விவசாயிகளுக்கு சிறந்த வருமானம் தரும் பயிராக உள்ளது. இது குறைந்த முதலீட்டில் அதிக மகசூல் தருவதோடு பழங்களை பல்வேறு வடிவங்களில் சந்தைக்கு கொண்டு செல்லும் வாய்ப்பும் உள்ளது. கொய்யா பழங்களை சாறு, ஜாம், ஜெல்லி, அச்சாறு, மிட்டாய் போன்ற வடிவங்களிலும் தயாரித்து விற்பனை செய்யலாம். இவ்வாறு மதிப்பு கூட்டு தயாரிப்புகள் செய்யப்படுமானால் விவசாயிகளின் வருமானம் மேலும் அதிகரிக்கும். கொய்யா சாகுபடி சுற்றுச்சூழல் சீரமைப்புக்கும் பெரும் உதவியாக உள்ளது. மரங்கள் காற்றை சுத்தப்படுத்துவதோடு பறவைகள் மற்றும் பூச்சிகளுக்கு நல்ல வாழிடமாகவும் செயல்படுகின்றன. மேலும் கொய்யா மரங்கள் வறட்சியை சமாளிக்கும் திறன் கொண்டவை என்பதால் உலர் நிலங்களிலும் எளிதாக வளரும். இதனால் விவசாயிகள் தங்கள் நிலத்தை வீணாக விடாமல் பயனுள்ள மரப்பயிராக மாற்றிக்கொள்ள முடிகிறது. முடிவில் கொய்யா சாகுபடி என்பது குறைந்த செலவில் அதிக வருமானத்தை தரக்கூடிய எளிதான மற்றும் நன்மைகள் நிறைந்த சாகுபடி முறை என்று சொல்லலாம். சரியான திட்டமிடல், தரமான கன்றுகள், உரமிடல், பாசனம், நோய் மேலாண்மை ஆகியவற்றை கவனமாகச் செய்தால் ஒவ்வொரு விவசாயிக்கும் கொய்யா பயிர் தங்க சுரங்கமாக மாறும். இது விவசாயிகளுக்கு மட்டுமல்லாது உணவு பாதுகாப்புக்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் பெரும் பங்களிப்பு செய்யக்கூடியது.